ஒரு ஆக்ட் பண்றோம். அவங்களுக்கு தெரியும்னு சொல்றோம் இல்லை. இப்ப ஆடைங்கிறத உங்களோட மனைவி என்று அல்லாஹ் குர்ஆன் சொன்னான். உன்ன லிபாசுல் லக்கும்ங்கிறான். ஆடை உங்களோட மனைவி என்கிறான். மனைவியில ஒரு குறை இருந்தா ஊருக்கு சொல்றதா? முதல்ல இன்னைக்கு என்ன நடக்குது? கணவன்ல ஒரு பிரச்சனை, என்ன செய்யற? அப்படியே சத்தம் போட்டு பக்கத்து வீடு வரை அது போயிட்டு தகவல். உடனே மாமாவை கால் பண்ணி, மாமா உங்க மகன் செஞ்ச வேலையை பார்த்தீங்களா, மாமி உங்க பிள்ளை செஞ்ச வேலையை பார்த்தீங்களா, பிள்ளைகளை எல்லாம் வச்சு கொண்டு உங்க அப்பா இப்படித்தான், உங்க அப்பா எனக்கு எனத்து தந்த இது முழுசு அப்படியே பிள்ளைங்களுக்கு போட்டு, மாமாக்கு போட்டு, மச்சானுக்கு போட்டு, மச்சிக்கு போட்டு, நானாக்கு போட்டு, தம்பிக்கு போட்டு, குடும்பத்துக்கு போட்டு, பக்கத்து வீட்டுக்கு போட்டு, அவர் கூட்டாளி மார்களுக்கெல்லாம் கால் பண்ணி இப்படி செஞ்சு விட்டா நீங்களாச்சும் எங்க மாதிரி புத்தி சொல்லுங்கன்னு சொல்லி போனத்தை கப்பல் ஏற்றி விட்டா அவன் திரும்புற சந்தர்ப்பம் குறைஞ்சு போச்சு. ஒருத்தர் திரும்புற சந்தர்ப்பம் எப்படி? ஒருத்தர் உள்ள வா அப்படின்னு சொல்றதா இருந்தா கதவை திறந்து வச்சு வாங்கணும். வார வழியே அடைச்சி வச்சுட்டு வாடா உள்ளண்டா எப்படி வருவான்? கூறிய பிச்சுட்டு வருவான். ஒரு மனிதன் மானத்தோடு வாழ்றது தான் ஆசைப்படும். எவனா இருந்தாலும் மானம். நீங்க பாருங்க, அந்த பஸ்ல அரையும் குறையுமா ஆடையை போட்டு அந்நிய பெண்கள் வாராங்க. அவ உடுப்பை போட்டிருக்கிற வயிறு தெரிகிற மாதிரியும் கை தெரிகிற மாதிரியும் தான் உடுப்பை போட்டிருக்கான். ஆனா அந்த இயல்பு ஒன்று இருக்கு பாருங்க, ஏறி நின்றுகிட்டு இழுத்து இழுத்து இதை இழுத்து இதை இழுத்து, அதை மறைச்சு இதை மறைச்சு, இப்படி இழுத்து இப்படி இழுத்து இப்படி இழுத்து மானம் பார்க்க அதை நேரத்தோட செய்ய வேண்டிய நல்லா உடுக்க வேண்டியது. என்னதான் கலாச்சாரத்தை நீ இந்த மனிதன் பின்பற்றினாலும் உள்ளுக்குள்ள ஒரு மானம் வந்து நின்று மறைக்க பார்க்கும். அந்த மானம் வெளியில போயிட்டா அதான் எல்லாருக்கும் தெரியுமே, இது எனத்தை மறைக்கிறது என்று வெளியில வந்துடும். ஒருத்தன் சீக்கிரம் அடிச்சுக்கிட்டு இருப்பான், சிகரெட் அடிச்சுட்டு இருப்பான். மாஸ்டர் வாரார், படிச்சு அந்த மாஸ்டர் மரியாதைக்காக மறைச்சிடும். வெக்கம் வந்து படிச்சு தந்தவர் வாராரு, பெரியப்பா வாராரு, மாமா வாராரு, நானா வாராரு, அப்படியே மறைச்சிருவான். மறைச்சி அவர் கண்டுக்காம போனா சரி. அவர்கிட்ட வந்து சிக்கெட் அடிக்கியா அப்படின்னு கேட்டா, ஓ கண்டுட்டீங்களா மீதி அடிப்பான். அதான் கண்டுட்டீங்களா, இது எனக்கு மறைக்கிறதுன்றான். ஒருத்தன் திருந்துறதா இருந்தா முதல்ல அவன் மானத்தை மறைக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முஸ்லிம்.